அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மதுரை மாவட்ட காமராஜர் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய தினம் தென் மாவட்டங்களிலே தொழில் வளர்ச்சியோ வேளாண் வளர்ச்சியோ இல்லாத நிலையில் தமிழகத்தில் தென் மண்டலத்தில் வளர்ச்சி வாரிய அலுவலகம் துவங்க வேண்டும் என காமராஜர் மக்கள் சார்பாக ஆர்ப்பாட்டத்தினை துவங்க உள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினை மாநில பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்கு குமரையா அவர்கள் துவக்கி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த சிறப்பான ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற மதுரை மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், காமராஜர் மக்கள் கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி, தலைவர் தமிழருவி மணியன், தலைவர் தமிழருவி மணியன். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், காமராஜர் மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம், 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 காமராஜர் மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம். வடக்கு வாழ்கிறது, வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்றீரே, தெற்கு தேய்கிறது என்றீரே. இப்ப தமிழ்நாட்டில், இப்ப தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது, என்ன நடக்கிறது? தொழில் வளர்ச்சியில் பின்னாடி, வேலை வாய்ப்பில் பின்னாடி, நீர்ப்பாசன வசதியில் பின்னாடி, மதுரை விமான நிலையம் பின்னாடி, மதுரை விமான நிலையம் பின்னாடி, இப்படி எல்லா துறையிலும் பின்னாடி, எல்லா துறையிலும் பின்னாடி. இப்படி இருந்தா எப்படிங்க? இப்படி இருந்தா எப்படிங்க? தென் தமிழகம் முன்னேறும், தென் தமிழகம் முன்னேறும். தெற்கு மாவட்டங்கள் எப்படி முன்னேறும்? தெற்கு மாவட்டங்கள் எப்படி முன்னேறும்? வேண்டும், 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 வேண்டும். மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும், மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும், வேண்டும், வேண்டும். மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும். அறிவித்திடு, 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 அறிவித்திடு. மதுரையை இரண்டாம் தலைநகரமாக அறிவித்திடு, மதுரையை இரண்டாம் தலைநகரமாக அறிவித்திடு, அறிவித்திடு. ஏட்டளவில் இருக்கும் திட்டங்கள், ஏட்டளவில் இருக்கும் திட்டங்கள் எப்ப உண்மையாக நிறைவேறும்? எப்ப உண்மையாக நிறைவேறும்? அறிவித்திடு, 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 அறிவித்திடு. கலாச்சார தலைநகரமாக கலாச்சார தலைநகரமாக மதுரையை அறிவித்திடு, மதுரையை அறிவித்திடு. நிறைவேற்று, நிறைவேற்று. காவிரி வைகை குண்டாறு, காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்று, இணைப்பு திட்டத்தை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. தாமிரபரணி கருமேனி ஆறு, தாமிரபரணி கருமேனி ஆறு, நம்பியாறு இணைப்பு திட்டத்தை, நம்பியாறு இணைப்பு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்று, நிறைவேற்று. விபத்து நடக்குது, விபத்து நடக்குது. பட்டாசு ஆலையிலே, பட்டாசு ஆலையிலே வாரந்தோறும் விபத்து நடக்குது, வாரந்தோறும் விபத்து நடக்குது. உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். ஆலை பாதுகாப்பை உறுதி செய், ஆலை பாதுகாப்பை உறுதி செய். ஏற்படுத்து, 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 ஏற்படுத்து. தீக்காய சிகிச்சை பிரிவை, அதிநவீன சிகிச்சை பிரிவை ஏற்படுத்து, ஏற்படுத்து. காத்திடு, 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 காத்திடு. நான்கு நேரி தொழில் மண்டலம், நான்கு நேரி தொழில் மண்டலம் முடங்கி போகாமல் காத்திடு, முடங்கி போகாமல் காத்திடு. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. குளச்சல் துறைமுக திட்டத்தை நிறைவேற்று, குளச்சல் துறைமுக திட்டத்தை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்று. ஏற்படுத்திடு, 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 ஏற்படுத்திடு. கடல் உணவு தயாரிப்புக்கு சிறப்பு மண்டலம் ஏற்படுத்திடு, கடல் உணவு தயாரிப்புக்கு சிறப்பு மண்டலம் ஏற்படுத்து. அறிமுகப்படுத்து, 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 அறிமுகப்படுத்து. மதுரை நாகர்கோவில், மதுரை நாகர்கோவில் தளத்தினிலே, மதுரை நாகர்கோவில் தடத்தினிலே பகல் நேர பயணிகள் ரயிலை அறிமுகப்படுத்து அறிமுகப்படுத்து. பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், காமராஜர் மக்கள் கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி, தலைவர் தமிழருவி மணியன், தலைவர் தமிழருவி மணியன். ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், காமராஜர் மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம். வேண்டும் வேண்டும், மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும், மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும். அறிவித்திடு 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 அறிவித்திடு. மதுரையை இரண்டாம் தலைநகரமாக அறிவித்திடு, மதுரையை இரண்டாம் தலைநகரமாக அறிவித்திடு அறிவித்திடு. இன்றைய தினம் மதுரை மாநகரில் காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக ஒரு எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. மதுரையை இரண்டாம் தலைநகரமாக அறிவிக்க வேண்டும், மதுரையை கலாச்சார தலைநகரமாக அறிவிக்க வேண்டும். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று ஒரு காலத்தில் கோஷங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் தமிழ்நாட்டின் தெற்கு மாவட்டங்கள் பின்னணியில் இருக்கின்றன. தொழில் வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, நீர்ப்பாசன வசதி என்று அனைத்து துறைகளிலும் தென் தமிழகம் பின்தங்கி நிற்கின்றது. அந்த குறைபாடுகள் நீக்கப்பட வேண்டும், அவற்றை அரசு சரி செய்ய வேண்டும் என்பதற்காக, அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக மதுரை மாவட்ட கா காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக இந்த எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது.